ம், தயிர் சாதம் பிடிக்காது.
அடே பையா, தயிர் பூவாவா? மதியம் மீன் பூவா, இப்போ தயிர் பூவா? ஆ ஆக்காமடா கம்நாட்டியே. பார்த்தீங்களா இல்லையா?
அவனுக்கு பிடிக்காதுன்றதுனால.
ஊட்டியாவது ஆஃபீஸருக்கு.
அவன் பிடிக்காது, அவன் சாப்பிட மாட்டான். அதனால ஊட்டி விட்றோம். இதுக்கு வந்து கமெண்ட் போட்டுறாதீங்க தப்பா, இதெல்லாம் ரொம்ப ஓவரு ஓவர் செல்லம்.
மதியம் வந்து மீன் சாப்பிட்டோம், மீன் பூவா.
நான்வெஜ்னா மட்டும் அவனே சாப்பிட்டுப்பான்.
அவனே சாப்பிட்டுப்பார். ஒரு 2 நாள் விட்டாக்கா தயிர் சாதம் அவனே சாப்பிட்டுப்பான். அந்த நேற்று நான்வெஜ்ஜு, இன்றைக்கி நான்வெஜ்ஜுன்றதுனால ஒரு கொஞ்சம் தயிர் பூவாவுக்கு வந்து ஊட்டி விடணும் சாருக்கு.
அவன் சாப்பிட்லன்னு விட்டுட்டோம்னா வயிறு புண்ணாயிடுது குழந்தைக்கு. அப்புறம் வந்து ரொம்ப முடியாமல் படுத்துருவான், சுழண்டு சுழண்டு படுத்துருவான் டயர்டாகி. அவன் பிடிக்கல சாப்பிடல போ எப்பயா சாப்பிட்டுன்னு விட்டோம்னா ரொம்ப வீக் ஆயிடும் அவன் உடம்பு. அப்புறம் நம்ம தான் செலவு பண்ணணும். சொல்கிறவங்க ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க.
அப்படியா புட்டே புட்டே புட்டு பிள்ளை கம்மனர் டேடி, சாப்பிடும் போது டிஸ்டர்ப் பண்ணு.
இது தப்பாக சொல்கிறவங்களுக்கு மட்டும்தான், எல்லாருக்கும் கிடையாது.
அம்மாவே பால் சோறு ஊட்டினுங்கிறா, நீ வேற அப்பு குட்டி பட்டு புள்ள நீனு.
ஊட்டி விட்ற ஊட்டி விட்றனால சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எதுவும் சொல்கிறதில்ல. அவனை விரும்புகிறவங்க அவன்
யார் சொன்னா நம்ம பிள்ளைக்கு நம்ம ஊட்டி விட்றோம், அவ்வளோதான்.
இவனை விரும்புகிறவங்களுக்கு யாருக்கும் வந்து தப்புன்னு தோன்றதில்லை. இவனை பிடிக்காதவங்க தான் எதனா ஒன்று பேட் கமெண்ட் அடிச்சுட்டு போயிடுறாங்க.
விடு, அவங்க சொல்கிறவங்க சொல்லிட்டு போகிறாங்க, என்ன வேணாலும், அவ்வளோதான்.
பணத்துக்காக என்ன வேணா பண்ணுறீங்களா அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. அதுக்கு நான் சொல்கிறேன்,
என்ன பணத்தை வாரி கொடுத்துட்றாங்கன்னு தெரியல. அதில் எங்களை மாதிரி மற்றவங்களும் பார்த்துக்குங்க.
அதுதான் நான் சொல்கிறேன்.
இது மாதிரி ஜீவன்களுக்கு நம்மள மாதிரி ஆளுங்க தான் ஆதரிக்க முடியும்.
இந்த
இப்போ ரோட்டில் பார்த்தினாக்கா எத்தனையோ மாடை விட்டுறாங்க.
நம்ம நாட்டு இனங்களையே இந்த மாதிரி வளர்த்தீங்கன்னா, வெளிநாட்டு இனம் தான் இந்த மாதிரி வந்து சொல் பேச்சு கேட்கணும் அப்படிலாம் கிடையாது.
ஆடாப்பு
நம்ம நாட்டு இனங்களே இந்த மாதிரி நாங்கள் வளர்க்குற மாதிரி வீட்டுக்கு ஒன்று, நீங்கள் எங்களை மாதிரி வீட்டுக்குள்ள விட்டு வளர்க்குற வெளியிலேயே ஒன்று, அதுக்கு வேறு யாரும் சாப்பாடு போட்டிங்கன்னா போதும்.
நம்ம கிராமத்தெல்லாம் பாருங்கள், இவனாக இருக்கட்டும், அதே மாதிரி மாடு பசு எதுவாக இருக்கட்டும், அதை வந்து அவ்வளோ இதுவாக பார்த்துப்பாங்க.
ம் ம்
இங்கே சென்னையிலனாக்கா ஒரு மாடு கன்று போட்டுச்சு அப்படின்னாக்கா பால் கறக்கிற வரைக்கும் வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் அதை ரோட்டில் விட்டுறாங்க. அது சாப்பிடுதா இல்லையான்னு கூட தெரியல.
ம்
ஆளுக்கு ஒன்று எடுத்து வளர்த்தாக்கா அவ்வளோதான்.
அது ஏன் அனாதையா,
என்ன மிச்சம் மீதி போட்டாவே அது சாப்பிட்டு அது பொழப்பு நடத்திட போகுது, அவ்வளோதான்.
அது ஏன் அனாதையா தெரியுது? நம்ம சோறு போட்டால் அது கிடக்குங்கல்ல.
ஒன்றும் இல்லை, இப்போ எல்லாம் வேஸ்ட்டாக எடுத்து குப்பையில் போடுறத ரோட்டில் இருக்க ஜீவனுக்கு வச்சா அது சாப்பிட்டு போயிடும்.
ஆ வேணான்னு தூக்கி கவர்ல கட்டி கட்டி குப்பை தொட்டில போடுறீங்க. அது அது நீங்க வேணான்னு சொல்ற சாப்பாடு இன்னொரு ஜீவன் வயிற்றுக்குள்ள போய் அது வயிறு ரொம்புச்சுன்னா எவ்வளவு சந்தோஷம் அது.
ஆடா டேய்,
ஏன் ஒரு விவசாயி கஷ்டப்பட்டு இது பண்ணி நீங்க பண திமிரால அதை பொருளை வாங்கி வீணாக்கி கொண்டு போய் குப்பை தொட்டில போடுறீங்க. அது ஒரு இன்னொரு ஜீவன் சாப்பிட்டுன்னு கொடுத்தா என்னன்னு கேட்கறேன் நான்.
ஆடா.